உணவுக்கு சுவையூட்ட சேர்க்கப்படும் பொருட்களில் முக்கிய பங்கு வகிப்பது பூண்டு. இது தாதுக்கள், வைட்டமின்கள் மற்றும் அல்லிசினின், சபோனின்கள் மற்றும் ஃபிளாவனாய்டுகள் போன்ற பிற பைட்டோகான்ஸ்டிடியூட்டுகளின் களஞ்சியமாகும். வேறு எந்த உணவுப் பொருட்களிலும் இல்லாத இந்த ரசாயன கூறுகளால் பூண்டு நமக்கு ஏராளமான நன்மைகளை செய்கிறது. பூண்டு நமக்கு தரும் ஆரோக்கிய நன்மைகளில் சிறந்த பத்து நன்மைகள் குறித்து இந்த பதிவில் காண்போம். ஒன்று. இரத்த அழுத்த பராமரிப்பு. தற்போது நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்களில் அறுபது சதவிகிதத்துக்கும் அதிகமானோர் சரியான இரத்த அழுத்தத்தை பராமரிக்க மருந்துகளை நாடுகின்றனர். பூண்டு நைட்ரிக் ஆக்சைடு உற்பத்தியை அதிகரிப்பதன் மூலம் இரத்த நாளங்களை விரிவுபடுத்துகிறது மற்றும் இரத்த அழுத்தத்தை சீராக மீட்டெடுக்க உதவுகிறது. இரண்டு. சரும ஆரோக்கியம். சரும துளைகள் இறந்த செல்கள் மற்றும் பாக்டீரியாக்களால் அடைக்கப்படும்போது முகப்பரு ஏற்படுகிறது. பூண்டில் உள்ள அல்லிசினின் பாக்டீரியா எதிர்ப்பு காரணமாக முகப்பருவிலிருந்து நிவாரணம் தருகிறது. ஆனால் பச்சை பூண்டை நேரடியாக சருமத்தில் தடவுவது நல்லதல்ல என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். மூன்று. கொலஸ்ட்ரால் குறைப்பு. கல்லீரல் கொழுப்பின் களஞ்சியமாகும். கல்லீரலில் உள்ள கொழுப்பின் தொகுப்பை குறைப்பதன் மூலம் இரத்தத்தில் உள்ள கொழுப்பின் அளவை குறைக்க உதவுகிறது பூண்டு. நான்கு. நீரிழிவு நோய் பாதுகாப்பு. நீரிழிவு நோயாளிகள் உணவுக்கு முன் பொடி வடிவில் பூண்டை எடுத்துக்கொள்ளும்போது உணவுக்கு பிறகு இரத்த குளுக்கோஸ் அளவு திடீரென அதிகரிப்பதை குறைக்கிறது மற்றும் வகை இரண்டு நீரிழிவு பாதிப்புள்ளவர்களின் இரத்த சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைக்கவும் உதவுகிறது. ஐந்து. சளி பாதிப்புகளுக்கு நிவாரணம். பூண்டு ஜலதோஷம் மற்றும் பிற காய்ச்சல் போன்ற அறிகுறிகளை எதிர்த்து போராட உதவுவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. பூண்டு உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தி நோய் பாதிப்புகளை குறைக்கிறது. ஆறு. இதய ஆரோக்கியம் மேம்பாடு. இரத்த அழுத்தம், கொழுப்பின் அளவை குறைப்பது மற்றும் இரத்தக் கட்டிகள் உருவாவதை தடுப்பதன் மூலம் பூண்டு இதய ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது எனலாம். அதன் ஆக்சிஜனேற்ற மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் மூலம் ஒட்டுமொத்த இருதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. ஏழு. மூளைத்திறன் பாதுகாப்பு. அறிவாற்றல் செயல்பாட்டை மேம்படுத்துவதன் மூலமும் நரம்பிய கடத்தல் நோய்களிலிருந்து பாதுகாப்பதன் மூலமும் டிமென்ஷியா அபாயத்தை குறைப்பதன் மூலமும் பூண்டு மூளைக்கு நன்மை செய்கிறது. இதிலுள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் சல்பர் கலவைகள் நரம்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. ஒட்டுமொத்த மன கூர்மை மற்றும் நினைவாற்றலை தக்கவைக்க உதவுகிறது. எட்டு. எடை குறைப்பு. வளர்சிதை மாற்றத்தை அதிகரிப்பது, பசியை குறைப்பது மற்றும் கொழுப்பை எரிப்பது உள்ளிட்ட வகைகளில் எடை குறைப்புக்கு பூண்டு உதவுகிறது. நச்சு நீக்கம் மற்றும் செரிமானத்தை மேம்படுத்தி சிறந்த எடை பராமரிப்பை தருகிறது. ஒன்பது. புற்றுநோய் தடுப்பு. பூண்டிலுள்ள சல்பர் கலவைகள், குறிப்பாக அல்லிசின், வலுவான புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை வெளிப்படுத்துகிறது.
பூண்டின் மருத்துவ பண்புகள் பெருங்குடல், வயிறு மற்றும் புரோஸ்டேட் உள்ளிட்ட பல்வேறு புற்றுநோய்களின் அபாயங்களை குறைக்கும். புற்றுநோயை தடுக்கும் உணவில் பூண்டின் பங்கு அதிகம். பத்து. வயிற்று புண்ணுக்கு நிவாரணம். பூண்டின் ஆண்டிமைக்ரோபியல் பண்புகள் காரணமாக வயிற்று புண்களுக்கு நிவாரணமாகிறது. இது அல்சர் உருவாக காரணமான பாக்டீரியாவை எதிர்த்து போராட உதவுகிறது. வயிற்று புண்களை தடுப்பதற்கு இயற்கை தீர்வாகிறது பூண்டு.